Hi friends, welcome to our channel Engineer malikai kadai. இன்றைக்கி நம்ம Engineer malikai கடையில் எதை பற்றி எப்படி பார்க்க போகிறோம்னா, மளிகை கடைக்கு அதிக லாபம் தரக்கூடிய தீபாவளி குழந்தைங்கள் பட்டாசு இதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க போகிறோம், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சேனலில் மளிகை கடை, ஹோட்டலில் நிறைய லோ இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ் ஐடியாஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தீபாவளி வரப்போகுது. நம்ம கடைக்கு வந்து முதல் சரக்கு வந்துட்டு தீபாவளிக்கு, சரிங்களா? தீபாவளிக்கு ஒரு மூணு செக்மெண்ட்டாக சரக்கு எடுப்பேன். இப்போ ஃபர்ஸ்ட்டு, சரிங்களா, கன்னு, அப்புறம் பாப்பப்பு, அப்புறம் ரோல் கேப்பு, பிஜிலி, இந்த மாதிரியான நிறைய ஐட்டங்கள் வந்திருக்கு. இப்போ எதுக்கு நான் வந்து இந்த பார்சலோட அப்படியே காமிக்கிறேன் அப்படின்னா, அண்ட் நிறைய பேர் கேட்டது வந்து பார்சலோட காமிங்களேன், கடைக்கு வர பொருளை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்படி ஒரு பெரிய போரால போட்டு வெளியில சாக்கை வச்சு தச்சு மேலே நம்ம கடை பேர் அட்ரஸ் எல்லாம் போட்டு கரெக்டாக பேக் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. லாரி செட்டு மூலயமா நமக்கு வந்து சேர்ந்துடும். லாரி செட்டில் நிறைய இருக்குது. எனக்கு வந்து அரசன் லாரி இருக்குது. அரசன் லாரி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்கும். உங்கள் ஊருக்கு என்ன ஃபெசிலிட்டியோ அதை வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் மளிகை கடைக்கு, பெட்டி கடைக்கு இந்த மாதிரி குழந்தைங்களுக்குள்ள கன்று தீபாவளி சம்மந்தமாக வாங்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட டீட்டெயில்ஸ் கொடுங்க. வேணுங்கவங்க கண்டிப்பாக வாங்கிக்காங்க. இப்போ நான் இந்த பொருள் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்றில் என்னென்ன ரேட்டுக்கு இந்த வருஷம் வந்திருக்கு சும்மா மேலோட்டமாக நான் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ கன்று, நம்மளுடைய குழந்தைங்க பட்டாசு எல்லாத்தையும் எடுத்து விரிச்சு வச்சிட்டேன். இப்போ இதோட ரேட் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு ரஃபாக சொல்கிறேன். இது போகையும் நிறைய ஐட்டம் இருக்குது, சரிங்களா? உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அந்த அண்ணாச்சி கடை ஃபோன் நம்பர், அட்ரஸ் எப்படி போகலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். ஏன்னா தீபாவளிக்கு நீங்கள் நேரில் போய் கடையை பார்த்து வாங்கினாலும் வாங்குங்க, இப்படி ஃபோனில் பார்த்து ஆர்டர் போட்டு வாங்கினாலும் வாங்குங்க. ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், நீங்கள் என்ன எதுவுமே கான்டாக்ட் பண்ண வேண்டாம், சரிங்களா? நான் அந்த கடையை நம்பிக்கையாக வாங்கிட்டு இருக்கேன். இப்போ செலக்ட் பண்ணுவேன், ஃபோனில் ஃபோட்டோ அனுப்புவாங்க, செலக்ட் பண்ணுவேன், அக்கௌண்ட்டில் பணம் போடுவேன், பொருள் வந்துடும். உங்களுக்கும் அதுதான், எனக்கும் அதுதான். அதனால நீங்கள் வந்து பணம் போடுறது, பொருள் வாங்குறது இந்த கடையில் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. பெரிய கடை, இருபது பேர் வேலை பார்க்காங்க. ரொம்ப தீபாவளி நெருக்கமாக வாங்காதுங்க. போன டைம் ஒரு சிலர் வந்து ரொம்ப நெருக்கமாக விட்டு வாங்கினீங்க, எனக்கு நிறைய பொருள் கிடைக்கல அப்படின்னீங்க. பொருள் வந்து தீபாவளி வர வர முடிஞ்சுக்கிட்டே இருக்கும், ஸ்டாக் அவுட் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா வியாபாரி அங்கே நிறைய இருக்காங்க. நீங்கள் வந்து குயிக்காக வாங்கிடணும், சரிங்களா? இப்போ தீபாவளிக்கு வந்து நாள் நெருங்க விட்டு வாங்காதுங்க. நம்ம வந்து கடையில் முன்னக்கூட்டி டிஸ்பிளே பண்ணணும். ஒன் மந்த் முன்னாடி டிஸ்பிளே பண்ணால் தான் உங்களுக்கு சேல்ஸ் எல்லாமே ஆகும். அது ரொம்ப நாள் நெருங்க நெருங்க விட்டு வாங்காதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்னைக்கு ஃபர்ஸ்ட்டு, சரிங்களா? இன்னைக்கு முதல் எடுத்த உடனே ஒரு போனி அடிச்சிச்சு, சரிங்களா? குழந்தை துப்பாக்கி. இந்த துப்பாக்கியோட ரேட்டு பத்து ரூபா தான், சரிங்களா? கை அளவு தான் இருக்கும், சரிங்களா? இது வந்து ரொம்ப சின்ன குழந்தைங்க, இந்த ரெண்டு வயசு குழந்தைங்க, ஒரு வயசு குழந்தைங்க, இவங்க எல்லாம் கன்னுன்னு கையில வச்சுக்கிட்டு இருப்பாங்க தெரியுமா, அவங்களுக்குள்ள துப்பாக்கி தான் இது, சரிங்களா? இதோட ரேட்டே பத்து ரூபா தான். நீங்க உங்க ரேட்டு என்னமோ அதை பார்த்து வித்துக்காங்க. நான் வந்து நான் விற்கிற ரேட்டை நான் சொல்லவே இல்லை உங்களுக்கு, சரிங்களா? உங்க ஊர்ல என்னவோ நீங்க அதை பார்த்துக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து ரோல் கப், நைன்டி கிட்ஸ் இந்த ரோல் வெடி இருக்குங்களா, பொட்டு வெடி, அந்த இது. இது ஒரு பாக்ஸ் வந்து ஐம்பது ரூபா, ஒரு பீஸ் வந்து அஞ்சு ரூபா வரும். இப்படி ஒரு ரோல்ல இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும். இதோட ரேட் வந்து நமக்கு வந்து அஞ்சு ரூபா வரும். நம்ம என்ன ரேட்னாலும் வச்சு வித்துக்கிடலாம். ஓகேயா ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இந்த சோனி ரிங் கேப். இது என்னதுன்னா இந்த பொட்டு வெடிக்கு இப்போ உள்ள லேட்டஸ்ட் மாடல் கன்னுக்கு இந்த மாதிரி வருது, சரிங்களா? ரிங் கன்னு சொல்லுவோம், அதுக்கு இந்த மாதிரி ரிங் கேப் வருது. இதோட ரேட் வந்து அறுநூத்தி ஐம்பது, அறுநூறு ரூபாய்க்கும் இருக்கு. நான் அறுநூத்தி ஐம்பது கம்பெனி வாங்கியிருக்கேன். நீங்க எந்த கம்பெனியாலும் வாங்கிக்கிடலாம், ஓகேங்களா? அதே மாதிரி கன்னு, கண்ணில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து புல்லட் கன்னு.
புல்லட் கன்னில் வந்து பி செவன்ட்டி டூங்கிற மாடல். சரியா? இந்த கன் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் யூஸ் பண்ண மாடல் கன் தான். சரிங்களா? பொட்டு வெடிக்கு ரோல் போட்டு அடிக்கிறதுக்கு தான். ஆனால் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இந்த கடையில் நீங்கள் வாங்குற பொருள் வந்து குவாலிட்டியாக இருக்கும். கன் வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணாமல் நீங்கள் வியாபாரம் பண்ணவே முடியாது. நீங்கள் கஸ்டமருக்கு வெடிச்சு கூட காமிக்க முடியாது. அப்படி குவாலிட்டி கம்மியெல்லாம் கம் கன் வரும். அதனால குவாலிட்டியான இடத்துல கவனமாக பார்த்து வாங்குங்க. ரைட்டா? அடுத்து வந்து இது உங்களுக்கு சாதாரணமாக தெரியும் பாப்பப். சரிங்களா? இந்த பாப்பப் வந்து இரநூத்தி இருபது ரூபா, இரநூத்தம்பது ரூபா ரெண்டு ரேட்டில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு என்ன ரேட்னாலும் வாங்கிக்கிடலாம். ஓகேயா? அடுத்து இந்த நார்மல் கம்பி மத்தாப்பு, இது வந்து எண்பது ரூபா, பத்துக்கு எண்பது ரூபா எப்படினாலும் வச்சு விற்றுக்கிடலாம். இது வந்து கலர் நூற்றி இருபது ரூபா, பத்துக்கு நூற்றி இருபது ரூபா. இந்த மாதிரி இன்னும் நிறைய நான் வெளியே பொருள் எடுத்துட்டேன். உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்காக ஜஸ்ட் காமிக்கிறேன். அடுத்தால இந்த ரிங் கன், இந்த ரிங் கன் நம்ம இப்படி எடுத்து அடிப்போம்ல, இதில் வந்து நம்ம சில்சன் இந்த பிராண்டும் சில்சனும் ஈகிளும் நல்லாயிருக்கும். சில்சன் வந்து இருபத்தி ரெண்டு ரூபா ரேட்டு இந்த கன்னோட ரேட்டு. சரிங்களா? நீங்கள் எவ்வளோ நாள் வச்சு உங்கள் வசதி ஏற்ற மாதிரி விற்றுக்காங்க. நான் போன வருஷம் நான் வந்து உங்களுக்கு செல்லிங் ரேட்லாம் சொன்னேன், இப்படி விற்கலாம் அப்படி விற்கலாம்னு சொன்னேன். இந்த வருஷம் நீங்கள் வந்து உங்கள் வசதியை பார்த்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து பிஜிலி. சரிங்களா? பிஜிலியில் வந்து பத்துக்கு நூறு, பத்துக்கு நூற்றி பத்து, பத்துக்கு நூற்றி முப்பது, பத்துக்கு நூற்றி ஐம்பது, பத்து ரூபா பிஜிலி, பதினோரு ரூபா பிஜிலி, பதிமூணு ரூபா பிஜிலி, பதினஞ்சு ரூபா பிஜிலி. ரைட்டா? இது நம்ம எப்படியோ அதை பார்த்து விற்றுக்கிடலாம். அடுத்து இந்த கன்லேயே ஃபேமஸான கன் வந்து ஈகிள் கன் தான். சரியா? ஈகிள் கன் வந்து ஈகிள் கன் இந்த வாட்டி வந்து கோல்டு கலரில் போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு. போன வாட்டி இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் போட்டிருந்தாங்க. சரியா? இதுதான் ஈகிள் கன்னு. இது நல்லா உழைக்கும். ஒரு வருஷம் வாங்கி பத்திரமா வச்சுட்டா மறு வருஷம் புல்லட் மட்டும் வாங்குற அந்த பசங்க நிறையா. சரி, நல்லா குவாலிட்டியான கன்னாக இருக்கும். இதோட ரேட் வந்து ஆக்சுவல் ரேட் வந்து முப்பத்தி மூணு ரூபா. நம்மளோட ரேட்டு தக்கன அதிகமாக தான் வச்சுக்கணும். இந்த பொதுவாக இந்த இது இது எல்லாமே நீங்கள் வந்து இந்த வருஷத்துக்கு வாங்கக்கூடாது, அடுத்த வருஷத்துக்கும் சேர்த்து வாங்கணும். அடுத்த வருஷத்துக்கு ஸ்டார்டிங்குள்ள ஸ்டாக் எவ்வளோ தேவைப்படுதோ அந்த மாதிரி பண்ணணும். நான் போன வருஷம் வீடியோலேயே சொல்லியிருப்பேன். இதுக்குன்னு ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கன் இந்த பட்டாசு வாங்குறப்ப வந்து எழுதி வச்சு சேல்ஸை பாருங்கள். இந்த வருஷம் நீங்கள் இவ்வளோ கன் விற்றுருக்கீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் ஒரு டென் பர்சன்டேஜ் அதிகமான கன் வாங்குங்க. கடைசி டைம் ரஷ்ஷாக வந்து நிற்காதுங்க. சரிங்களா? என்கிட்டே நிறைய வியாபாரி வந்து ஒன்று ரெண்டு பொருளை கடைசி டைமில் வாங்கிட்டு போயிடுவாங்க. எனக்கு வந்து கொடுக்க கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மனசும் இல்லை. அந்த மாதிரி ரஷ் பண்ணி வாங்கிடுறாங்க. அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான சேல்ஸுக்கு தக்கன வாங்கிக்காங்க. சரிங்களா? எங்கே வாங்கினாலும் சரி, எங்கே யார் இடத்துல பிஸ்னஸ் நடந்தாலும் சரி தான், நீங்கள் லாபமாக எங்கன்னா வாங்கிக்காங்க. அந்த கடை வந்து எனக்கு பெஸ்ட்டாக தெரியுது. நான் வாங்கியிருக்கோம்ல, நான் வாங்கின கடை உங்களுக்கு சொல்லணும். அதனால் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் இருக்குது, வேணும்னா அங்கே பார்த்து வாங்கிக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் ஒரு புது வரவு. சரிங்களா? ஒரு பாப்பப்லேயே கொஞ்சம் அப்கிரேட் பண்ண மாதிரி, இந்த கீழே போட்டால் வெடிக்கல பூண்டு பட்டாசுன்னு சொல்லலாம்ல, அதே மாதிரி தீப்பெட்டி மாதிரி ஸ்க்ரால் பண்ணி வீசணும், சரிங்களா? புகை வரும், கொஞ்சம் கழிச்சு வெடிக்குது. இது வந்து ஒரு பாக்ஸ் அப்படியே பத்து ரூபா. நம்ம எப்படியும் அப்படி விற்றுக்கிடலாம். இதில் வந்து சைடில் வந்து ரெண்டு பக்கம் மேட்ச் பாக்ஸ் உரசுறதுக்குள்ள இடம் கொடுத்துருக்காங்க. இது இவ்வளோ தான் இருக்குது அந்த பட்டாசு, சரிங்களா? இதில் வந்து ஒரு பக்கம் சாக் மாதிரி வச்சிருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து மருந்து இருக்குது. உரசிட்டு கீழே வீசினா வெடிக்குது. நீங்கள் போய் ஃபயர் பண்ணி வெடிக்க வேண்டாம். இது ஒரு பாக்ஸ் அப்படியே பத்து ரூபா. நம்ம எப்படியும் அப்படி விற்றுக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லாமல் நிறைய இருக்குது. உங்களுக்கு பேசிக்காக ஒரு இன்ட்ரோ கொடுத்த மாதிரி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல் மட்டும் இல்லாமல் வரக்கூடிய தீபாவளியை ஞாபகமாக வச்சு பொருட்கள் வாங்குறதுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நான் நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நம்ம தீபாவளிக்கு வித்த பட்டாசு கன் எல்லாமே பிளேலிஸ்ட்ல இருக்கு. போன வருஷம் நிறைய வீடியோ உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த வருஷம் ஒரு இன்ட்ரோ மாதிரி தான் காமிச்சிருக்கேன். இன்னும் சரக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? நான் மூணு டைமாக வாங்குவேன். இது ஃபர்ஸ்ட் டைம் வந்தது. அடுத்தால ஒன்று வரும், அடுத்தால ஒரு வரும். எல்லாத்தையும் சேர்த்து சேல்ஸ் பண்ணி நல்லா லாபம் எடுக்கலாம். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். Thank you for வாட்சிங் Engineer malikai kadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.